தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 78, Padaich Cherukku. குறள் எண் 774. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கையிலே வைத்திருந்த வேலை யானை மேல் எறிந்து அதை துரத்திவிட்டு வருபவன் மீண்டும் வரும் பகையை தாக்க கையில் வேலில்லாத நிலையில் தன் உடலில் குத்தியிருக்கிற வேல் பயன்படுவதெண்ணி மகிழ்வான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், தன் உடல் முழுக்க வேலினால் குத்துப்பட்டு போரிட்டு நிற்கும் படை வீரன் யானையே அவன் முன் வந்து நின்றாலும் தன் கையில் இருக்கும் வேல்கம்பை வைத்து எறிந்து விரட்டி விடுவான். ஆனால் மீண்டும் பகைவரால் வரும் சண்டையை எதிர்கொள்ள தன் உடலில் குத்திய வேலை எடுத்து போராடுவான். இதுவே சிறப்புமிக்க படைவீரனின் செயலாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.